திருப்பத்தூர் அண்ணா சிலையில் இருந்த அமமுக கட்சி கொடியை நகர செயலாளர் ரஹீம் கட்சியினர் முன்னிலையில் அகற்றினார். தமிழகத்தில் பொது இடங்கள், தேசிய மாநில நெடுஞ்சாலைகள், உள்ளாட்சி பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கட்சி சமுதாய அமைப்புகளின் நிரந்தர கட்சி கொடி கம்பங்களை பனிரண்டு வாரங்களில் அகற்ற வேண்டும் என கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவினை அமல்படுத்தும் வகையில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் சில தினங்களுக்கு முன்பு அனைத்து கட்சி கூட்டம் ஏற்பாடு செய்து நாளை மே பதினெட்டாம் தேதிக்குள் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள கட்சி கொடிகளை அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நகர செயலாளர் ரஹீம் தாமாக முன்வந்து அண்ணா சிலை அருகே அமைந்துள்ள அமமுக கட்சி கொடி கம்பத்தை அகற்றினார். கொடிக்கம்பத்தை அகற்றும் முன்பாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து கொடியினை அகற்றக் கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதை மதிக்கிறோம். நீதிமன்றத்தின் உத்தரவினை நாங்கள் ஏற்று அண்ணா சிலை அருகில் மற்றும் பல்வேறு இடங்களில் நடப்பட்டிருந்த எங்கள் கட்சி கொடிக்கம்பத்தை அகற்றிக் கொள்கிறோம். இதேபோன்று மக்களுக்கு இடையூறாக உள்ள டாஸ்மாக்கை உங்களால் அகற்ற முடியுமா? கனிம வள கொள்கையை உங்களால் ஒழிக்க முடியுமா? எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உண்மையான மக்களாட்சி அமைப்போம். விரைவில் கோர்ட்டின் உத்தரவோடு இதே இடத்தில் கொடியினை அமைப்போம் என பேசினார். இதில் நகர இணை செயலாளர் நாகராஜன், அமைப்பு சாரா ஓட்டுநரணி கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏன் இங்கே கூடியிருக்கோம்னா, மக்களாட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு மக்களாட்சி உண்மையிலே நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. ஒரு கொடி கம்பத்தை உயர்த்துறதுக்கு இன்னைக்கு அண்ணாவுக்கு மாலை ஓட்டு அவர் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கோம். அண்ணா இந்த கொடியை ஊன்றதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க, எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட இந்த கொடி கம்பம், அப்படிப்பட்ட உயரிய நிலையில இந்த கொடியை காக்கிறதுக்கு இன்னுயிர் நீத்த எத்தனையோ தலைவர் இருக்காங்க. கொடி காக்கிறதுக்காக கொடி காத்த குமரன் வந்து உயிரே நீத்திருக்காரு. இன்னைக்கு கொடியை வந்து கோர்ட்டு மூலியமா கலட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து கோர்ட்டு உத்தரவை வந்து மதிக்கிறோம். ஆனால் இந்த கோர்ட்டுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு இந்த கொடியை நீங்கள் வந்து கலட்ட சொல்றீங்க. மக்களுக்கு இடையூறாக இருக்கிற டாஸ்மாக்கை உங்களால் ஆற்ற முடியுமா? இந்த ஆட்சியாளர்களை கோர்ட்டை நான் பார்த்து கேட்கிறேன். ஏயா ஏழை எளிய மக்கள் அம்மாவுடைய திருப்புகழ் பாடுற இந்த கொடியை கலட்ட சொல்லி எங்களை இது பண்றீங்க. இந்த டாஸ்மாக்கை உங்களால் கலட்ட ஒழிக்க முடியுமா? கனிம வள கொள்ளையை உங்களால் ஒழிக்க முடியுமா? எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை, கொலை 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 கொள்ளை அடிக்கிறாங்க நாட்டை. அதெல்லாம் விட்டுட்டு இந்த கொடி இருக்கிறதுக்கு உங்களுக்கு கண்ணுக்கு இருக்குதா? நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். நாங்கள் வந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் வழியில் வந்தவங்க. நாங்கள் மக்கள் மீது ஆணையாக சொல்கிறோம், வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்மையான மக்களாட்சியை அமைப்போம் அமைப்போம் என்று கூறி அண்ணாவின் மீது சத்தியமாகவும், புரட்சி தலைவி மீது சத்தியமாகவும், புரட்சி தலைவர் மீது சத்தியமாகவும், எந்த நிலையிலும் மீண்டும் இந்த கொடியை காப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே இடத்தில் கோர்ட் ஆதரவோடு நாங்கள் எங்கள் கொடியை அமைப்போம் என்று உறுதிபட கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.